வாராஹி அம்மன் வீரத்தையும் கருணையின் ஆழத்தையும் ஒரு சேர கொண்டவளாகத் தோன்றினாள். ஏன் பன்றி முகம்? ஏனெனில் வராகம் நிலத்தின் ஆதாரம். அது மண்ணைத் தோண்டி விதையை புதைத்து உலகைக் காப்பது போல, வாராஹி அம்மன் பக்தர்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் காவல் தெய்வமாய் நின்றாள். பன்றியின் முகம் பக்தனுக்கு பாதுகாப்பு. இதுவே அவள் பக்தர்களுக்கு சொல்லும் செய்தி. இந்த அம்மனை யார் உண்மையான பக்தியுடன் வணங்குகிறார்களோ, அவர்களுக்கு வரும் எந்த சோதனையையும் அவள் தன் சூலாயுதத்தால் துண்டித்து எறிவாள். அப்படிப்பட்ட வாராஹி அம்மன் கோவில் கொண்டிருக்கும் ஒரு ஊர் இருந்தது. அதன் பெயரோ கருணைபுரம். ஊரின் நுழைவாயிலில் நின்றிருந்தான் ஓர் ஒடிசலான பிச்சைக்காரன். அவனது கண்கள் பல நாட்களாக உணவின்றி பசியால் குழி விழுந்திருந்தன. ஊர்ப் பலகையில் செதுக்கப்பட்ட கருணைபுரம் என்ற அந்த பெயர் அவனுக்கு ஒரு சொர்க்கவாசலைக் கண்ட இன்பத்தைக் கொடுத்தது. சோர்ந்துபோன கால்களையும் தளர்ந்து போன உடலையும் இழுத்துக்கொண்டு அவன் அந்த பலகையின் முன் நின்று கைகளை உயர்த்தி கும்பிட்டான். அடடா, பெயரிலேயே கருணை என்றால் உள்ளே எவ்வளவு கருணை இருக்கும். இந்த ஊரில் ஒருவேளை உணவு கிடைக்கும். என் பசியும் இந்த பல நாள் பயணத்தின் சோர்வும் நிச்சயம் தீரும். அவனது நம்பிக்கை அந்தச் சோர்வுக்குள்ளும் மெல்லிய ஒளியாக படர்ந்தது. ஆனால் அந்த காட்சியை கவனித்து ஓரமாய் ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒருவன் சத்தமில்லாமல் ஏளனமாகச் சிரித்தான். அவன் சிரிப்பில் பல காலமாய் இந்த ஊரை அறிந்ததின் அனுபவம் இருந்தது. தம்பி, இங்க வா. இந்த கருணைபுரத்தில் ஆடு மேய்க்கும் எனக்குத்தான் தெரியும். இங்கே மனிதர்களை விட ஆடுகளுக்குத்தான் கருணை இருக்குமே தவிர இந்த ஊர் மக்களுக்கு இல்லை. இங்கு எல்லாமே வியாபாரம். உன் நம்பிக்கையை உள்ளே கொண்டு போகாதே, வெறும் வயிறில் திரும்புவாய் என்று வாய்விட்டுச் சொல்லாமல் சொல்லினான் அந்த ஆடு மேய்ப்பவன். கருணைபுரத்தில் ஒரு தாயும் மகனும் இருந்தார்கள். அவர்கள் தொழிலோ ஊறுகாய் வியாபாரம். அவர்கள் வைக்கும் ஊறுகாய்க்கு அவ்வளவு சுவை. அந்தச் சுவைக்கான காரணம் வெறும் மஞ்சள் மிளகாய் அல்ல. அது தாயின் கரங்களால் பிசையப்பட்ட தூய்மையான அன்பு, மகனின் உழைப்பு மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலாக வாராஹி அம்மன் மீது வைத்த உறுதியான பக்தி. அம்மனுக்கு முதல் காணிக்கை செலுத்திய பின்னரே அவர்கள் ஊறுகாயை தனிக்கலயத்தில் போட்டு பார்சல் செய்வார்கள். அந்த ஊறுகாய் அந்த ஊரெங்கும் பிரபலம் அடைந்தது. இந்த வெற்றி அந்த ஊர் மக்களுக்கும் ஒருவித பேராசையை தூண்டியது. ஊரில் உள்ள எல்லா மக்களும் அதே தொழிலை தொடங்கினார்கள். அந்த தாயும் மகனும் செய்யும் ஊறுகாயின் ரகசியத்தை அறிய பலமுறை முயற்சி செய்தார்கள். ஒருவன் அதே மசாலாவை வாங்கி அதே அளவு போட்டு பார்த்தான், சுவை வரவில்லை. ஒருவன் அவர்கள் கிணற்றில் ஏதோ மூலிகை போடுகிறார்கள் என்று நினைத்து அதே கிணற்று தண்ணீரை உபயோகித்தான், சுவை வரவில்லை. மற்றொருவன் அதிக விலை கொடுத்து புதிய பாத்திரங்களை வாங்கி அதில் ஊறுகாய் போட்டான். அவனுக்கும் அந்த சுவை வரவில்லை. அவர்கள் முயற்சி செய்வது, தோல்வியடைவது, கடைசியில் தங்கள் கடைகளை மூடிவிட்டு தாய் மகனை வெறுப்புடன் பார்ப்பது. இந்த பொறாமையின் நாடகம் கருணைபுரத்தில் மீண்டும் மீண்டும் நடந்தது. தோல்வியின் கோபம் வெறுப்பாக மாறியது. தோல்வியுற்ற மக்கள் தங்கள் இழிவை ஒப்புக்கொள்ளத் தயாராக இல்லை. அவர்கள் ஊருக்குள் ஒரு புதிய வதந்தியை பரப்பினார்கள். இவர்கள் வியாபாரத்தில் ஏதோ சூனியம் வைத்திருக்கிறார்கள். இல்லாவிட்டால் ஒரே சுவை எப்படி தொடர்ந்து வரும்? இது அம்மனின் துணையல்ல, ஏதோ தீய சக்தி என்று அன்னையின் பக்தர்கள் மீதே பழியை சுமத்தி அந்த ஊரின் கருணையற்ற மனப்பான்மையை வெளிப்படுத்தினார்கள்.
ஒருநாள் விதி விளையாடியது. தாய்க்குத் தீராத நோய் ஒன்று வந்தது. மருத்துவம் பார்க்க பெரும் பணம் தேவைப்பட்டது. தாய் நோயின் வலியில் துடிப்பதைக் கண்ட மகனின் மனம் இயலாமையில் நொறுங்கிப் போனது. இத்தனை நாள் ஊருக்கே உணவளித்த கைகள் இன்று நோயால் முடங்கிக் கிடக்கின்றனவே என்று கதறினான். மகன் உதவி கேட்டு ஊருக்குள் சென்றான். அவன் சந்தித்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பொறாமையை அப்பட்டமாக அவனிடம் வெளிப்படுத்தினார்கள். ஓ, இப்போது என் உதவி வேண்டுமா? உன் ஊறுகாய் வியாபாரத்தால் என் குடும்பம் நஷ்டமடைந்தது. எனக்கு உதவ ஆளில்லை. நீ சம்பாதித்த பணத்தை வைத்து செலவு செய். நான் ஏன் உனக்கு உதவ வேண்டும் என்றான் ஒருவன். ஒரு பணக்காரன், தம்பி, பணத்தை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் நீ சூனியம் வைத்துச் சம்பாதித்ததாக வதந்தி பரவியிருக்கிறதே, உனக்கு கொடுத்தால் அது என் வீட்டில் இருக்கும் லட்சுமியே நிலைக்காததற்கு சமம் என்றான். கடைசியாக நம்பிக்கையுடன் அம்மன் கோவிலுக்கு சென்றான். கோவில் நிர்வாகிகளிடம், அம்மனின் மகனே, கோவிலில் உள்ள காணிக்கை பணத்தில் ஒரு பகுதியை தாருங்கள், வட்டியுடன் திருப்பித் தருகிறேன் என்று கெஞ்சினான். அவர்களோ கருணையே இல்லாமல் பேசினார்கள். கோவிலுக்கே ஊறுகாய் விற்று புகழ் சேர்த்த நீ இன்று கோவிலில் உள்ள பணத்தை கேட்கிறாயா? இது பாவச் செயல் என்று சொல்லி அவமானப்படுத்தி கதவடைத்தார்கள். மகன் விரக்தியில் அம்மன் கோவிலின் வெளியே முழங்கினான். அவன் குரலில் கோபம் இல்லை, மாறாக நிராசையின் வலி இருந்தது. அம்மா வாராகி, அம்மன் கோவில் இருக்கும் இந்த ஊரில் என் தாயின் உயிரை விடவா என் மானம் பெரிது? இந்த கருணையற்ற ஊரில் இன்று ஒருவன் தன் தாயை காக்க கடைசியாக ஒரு முடிவு எடுக்கிறான். நான் உன்னை நம்புகிறேன் தாயே. இந்த ஊரின் மனிதநேயமற்ற மனதை நீதான் திருத்த வேண்டும். இன்றிலிருந்து நான் என் தாயை காக்க அம்மனின் துணையை மட்டுமே தேடுவேன் என்று சொல்லிவிட்டு இருளில் மறைந்தான். இரவு நடுநிசி. கோவில் சுவருக்கு பக்கத்தில் மகன் நின்றான். அவன் கண்களில் கண்ணீர். திருடுவது பாவமல்லவா என்ற மனப்போராட்டம் உள்ளே நடந்தது. ஆனால் தாயின் முகம் நினைவுக்கு வந்ததும் அந்த போராட்டம் அடங்கியது. சுற்றுப்புறம் அமைதியில் உறைந்திருந்தது. ஒரே ஓசை மகனின் இதயத் துடிப்பு. கிடுகிடுவென நடுங்கிக் கொண்டிருந்த அவனது கைகள் இருட்டில் கோவில் சுவரை மெல்லத் தொட்டன. அவனுக்கு துணையாயிருந்தது இரவு நேரத்தின் அமைதியும் கண்ணீரும் மட்டுமே. என் தாயை காக்க இதுவே வழி என்று எண்ணியவன் சுவரைத் தாண்டி கோவிலுக்குள்ளே குதித்தான். அவன் உள்ளே சென்று உண்டியலை உடைக்க முயன்றபோது கோவில் கருவறையிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி வீசியது. அந்த ஒளியின் மத்தியில் வாராஹி அம்மன் தன் பன்றி முகத்துடனும் சூலாயுதத்துடனும் கருணை கம்பீரத்துடனும் தோன்றினாள். அந்த பன்றி முகம் அவனது தாயைப் போலவே கருணையுடன் அவனை பார்த்தது. வாராஹி அம்மன் ஆவேசமான ஆனால் தாயின் குரலில் பேசினாள். மகனே, நீ செய்வது திருட்டல்ல, அது உன் தாயின் உயிரைக் காக்கும் நீதி. இந்த ஊர் மக்கள் கருணைபுரம் என்று பெயர் வைத்துக் கொண்டு உன் தாயின் உயிரைக் காக்க ஒரு பிடி பணம் தர மறுத்தார்கள். பக்தி என்பது கோவிலில் மட்டும் இருப்பது அல்ல, அது மக்களின் மனதில் இருக்க வேண்டும். நான் திருட்டுக்கு துணை போவது போல இருந்தாலும் இது திருட்டல்ல, உன் தாயின் உயிரைக் காக்கும் நீதி. இன்று உன் ஒருவன் மூலம் இந்த கருணையற்ற ஊருக்கு நான் ஒரு பாடம் புகட்டப் போகிறேன் என்று சொல்லி அங்கிருந்த உண்டியல் பணத்தை மகனின் கைகளில் எடுத்து வைத்தாள்.
அம்மன் மகனிடம் பேசிய மறுநொடி வானிலை திடீரென மாறியது. கோடை காலம் என்றாலும் வானில் கருமேகங்கள் திரண்டன. கும்மிருட்டில் மின்னல்கள் வெட்ட வானம் கிழிவது போல இருந்தது. பலத்த காற்று வீசி பல ஆண்டுகளாக அசைக்க முடியாத கோவில் கோபுரத்தை உலுக்கியது. ஊர் மக்களும் வீடுகளுக்குள் நடுங்கினார்கள். ஊர் மக்கள் பயத்தில் கோவிலை நோக்கி ஓடி வந்தார்கள். அப்போது அங்கே கோவிலில் சங்கிலி தொங்கலில் இருந்த மணிகள் யாரும் தொடாமல் தானாகவே அடிக்க ஆரம்பித்தன. அது ஏதோ ஒரு தெய்வீக சக்தி ஊர் மக்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பது போல இருந்தது. கோயில் காளை சாதுவாக இருக்கும் அது திடீரென கோபத்துடன் தரையை குத்தி சீறியது. இது தெய்வத்தின் வாகனமே கோபமடைந்ததை குறித்தது. மக்கள் அச்சத்தில் அலறினார்கள். ஐயோ, அம்மன் கோபத்தில் இருக்கிறாளே என்று குழம்பி ஓடினார்கள். அப்போது வாசலில் நின்றிருந்த ஒரு பாட்டியின் வாயிலாக மகனும் தாயும் படும் துயரத்தை பற்றி அறிந்தார்கள். மகனுக்கு உதவ மறுத்த தங்களது பாவச் செயலை சிந்தித்தார்கள். பொறாமையால் கண்கள் மறைக்கப்பட்டிருந்த மக்களின் கண்களில் நீர் வழிந்தது. கருணைபுரம் என்ற பெயரை கெடுத்த பாவத்திற்குத்தான் அம்மன் கோபம் கொண்டுள்ளார். நம்முடைய பொறாமையும் பேராசையும் தான் அம்மனின் சீற்றத்திற்கு காரணம் என்று ஊராரே கூச்சலிட்டு தங்கள் தவறை உணர்ந்தார்கள். ஊர் மக்கள் அனைவரும் கோவிலுக்கு ஓடி வந்து அம்மனின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். அம்மனுக்கு பயந்த அந்த ஒரு நிமிடத்தில் பல ஆண்டுகளாக இருந்த பொறாமை குணம் விலகியது. அவர்கள் உடனடியாக ஓர் உறுதிமொழி எடுத்தார்கள். இனி இந்த கோவில் காணிக்கை பணத்தை யாருடைய தனிப்பட்ட வியாபாரத்திற்காகவும் பயன்படுத்த மாட்டோம். ஆனால் கருணைபுரத்தில் உள்ள ஏழைகளின் மருத்துவ சேவைக்கு மட்டுமே பயன்படுத்துவோம். இதுவே அம்மன் அவர்களுக்கு கொடுத்த பாடம். தாயை மருத்துவமனையில் சேர்த்த மகன் அம்மனின் அருளால் தன் தாயை காப்பாற்றினான். தாய் குணமடைந்து வந்தபின் அம்மனின் ஆசீர்வாதத்துடன் மகன் எந்தவித பொறாமையுமின்றி ஊர் மக்களை கூட்டினான். அம்மன் நமக்கு கொடுத்த ரகசியம் இதுதான் என்று சொல்லி ஊறுகாய் செய்யும் முழு ரகசியத்தையும் ஊர் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தான். ஊறுகாயில் அன்பு, பக்தி, நேர்மை இவை மூன்றும் இருந்தால் சுவை தானாக வரும் என்று விளக்கினான். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தொழில் செய்து ஒற்றுமையாக வாழ ஆரம்பித்தார்கள். அன்று கோவில் அன்னதானத்திற்காக காத்திருந்த பிச்சைக்காரனின் முகத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தோன்றியிருந்தது. ஏனெனில் இப்போது ஊரில் அனைவரும் கருணையுடன் இருந்தார்கள். ஆனால் ஓரமாய் நின்று ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த அதே ஆடு மேய்ப்பவனின் முகத்தில் ஒரு சோகமான புன்னகை இருந்தது. அவன் தனக்குத்தானே பேசிக்கொண்டான். அம்மன் வந்து நேரில் பாடம் புகட்டியும் மனிதனின் பொறாமை குணம் மாறுவதில்லை. இப்போதும் அவர்களுக்கு அச்சம் இருக்கிறது. அந்த அச்சம் நீங்கும் ஒரு நாள் வரும். காலம் செல்ல செல்ல மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பிவிடுவார்கள். மனிதனுக்கு பாடங்கள் உண்டு, ஆனால் திருந்துதல் குறைவு. ஆகையால் நீ அம்மனை நம்பு, உன் தாயின் பாசத்தை நம்பு, ஆனால் மனிதனை நம்பாதே. நீ போய் அன்னதானம் பெற்றுக்கொள். இன்றும் வாராகி அம்மனின் கோவிலில் அன்னதானம் தடையின்றி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அம்மனின் கருணை என்றென்றும் நிலைக்கும் என்று முடித்தான் அந்த ஆடு மேய்ப்பவன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரீஸ் இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.